அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. Thiruppugazh. Thiruppugazh நீங்கள் படிக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகன் திருவுருவ படத்திற்கு முன் அமர்ந்து இந்த பாடலை குறைந்தபட்சம் மூன்று முறை பாட வேண்டும். அல்லது பாட முடியாதவர்கள் திருப்புகழை கேட்டாலும் பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம திருப்புகழின் மூன்று மற்றும் நான்கு பாடல்கள் பற்றியும் அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம்.
Thiruppugal மூன்று. உம்பர்தரு விநாயகர். தந்ததன தானதன தனதான உம்பர்தரு தேனுமணிக் கசிவாகி ஒண்கடலில் தேனமுதத் துணர்வூறி இன்பரசத் தேபருகிப் பலகாலும் என்றனுயிர்க் காதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக் காகவனத் தனைவோனே தந்தைவலத் தாளருள்கைக் கனியோனே அன்பர்தமக் கானநிலைப் பொருளோனே ஐந்து கரத் தானைமுகப் பெருமாளே. இந்த பாடலின் முழுமையான கருத்து என்னன்னா, தேவர்களின் கற்பக மரம், காமதேனு, பாற்கடலில் தோன்றிய அமுதம் ஆகிய அனைத்தின் ஒட்டுமொத்த சாரமாகவும் அதன் இன்ப ரசமாகவும் என் உணர்வில் ஊறி இருப்பவனே, அந்த பேரின்பத்தை நான் மீண்டும் மீண்டும் பருகி மகிழ என் உயிருக்கு ஆதாரமாக இருந்து நீ அருள் புரிய வேண்டும். தன் தம்பி முருகனுக்காக கானகத்தில் உதவியவனே, தந்தையின் கையில் ஞானப்பழமாக அமர்ந்த இனியவனே, அடியவர்களின் நிலையான புகலிடமாக விளங்கும் ஐந்து கரங்களையும் யானை முகத்தையும் கொண்ட பெருமாளே, எனக்கு நீயே கதி, உனது பேரருளை தந்தருள்வாய். இதுதான் இந்த பாடலுடைய முழுமையான கருத்து. Thiruppugal நான்கு. நினது திருவடி விநாயகர். தனன தனதன தத்தன தத்தன தனன தனதன தத்தன தத்தன தனன தனதன தத்தன தத்தன தனதான. நினது திருவடி சத்திமயிர்க்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால்தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிரவில் அரிசிபருப் பவல்எள் பொரி நிகரில் இனிகத லிக்கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வொடு தொட்டக ரத்தொரு மகர சலநிதி வைத்தது திக்கர வளரு கரிமுக ஒற்றைம றுப்பனை வளமாக. மருவ மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழைவிடி தொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தென னப்பல சிறிய அறுபத மொய்த்துதி றப்புனல் திரளும் உறுசதை பித்தணி நக்குடல் செரிமோலை.
செரும உதர நிரப்புச் செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த கலத்திடை திமித திமிதிமி மத்தள மிடக்கைகள் செகசேசே. எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்துமு ழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிமெ னொத்தவில் லெழுமோசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பயிரவி சுற்றுநின் னடித்திட எதிரு நசிசர ரைப்பொலி யிட்டருள் பெருமாளே.
இந்த பாடலின் முழுமையான விளக்கம் என்னன்னா, முருகனின் திருவடி, வேல், மயில் ஆகியவற்றை தியானிக்கும் அறிவை பெற விநாயக பெருமானை முக்கனிகள், அப்பம், பால், தேன், கரும்பு, லட்டு, பொரி, அவல், பழங்கள், இளநீர் போன்றவற்றை வகித்து மன மகிழ்ச்சியுடன் வழிபட்டு அவரை வலம் வந்து தோத்திரங்கள் பாடி தோப்புக்கரணம் போட்டு அவரது திருவடிகளை அர்ச்சிப்பதை ஒருபோதும் மறக்க மாட்டேன். வண்டுகள் மொய்க்கும் இரத்த வெள்ளமும் தசைகளும் நிறைந்த போர்க்களத்தில் பேய்கள் ஆட, பைரவி தாண்டவமாட, பல்வேறு வாத்தியங்கள் இடியென முழங்க எதிர்த்து வந்த அசுரர்களை அழித்து பலியிட்டருளிய பெருமாளே, உமது கருணையே கருணை. இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். நன்றி.